Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? டேவிட் மேரி தம்பதியினருக்கு 2 ஆம்பளை பிள்ளைங்க, ஒரு பொம்பளை பிள்ளை. இந்த 2 ஆம்பளை பிள்ளைங்களும் வெளிநாட்டில் நல்ல வேலையில இருக்கிறாங்க. கல்யாணம் ஆயிட்டனால குடும்பத்தோட அங்கே இருக்காங்க. ரோசி அவங்களோட கடைசி பொண்ணு. அவங்களும் MBA படிச்சுட்டு இப்போ ஒரு வருஷமா வீட்டில் இருக்க வச்சிருக்காங்க. டேவிட் சாருக்கு எப்படியாவது இந்த வருஷத்துல பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிடணும்னு வேகமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் எந்த வரனும் இன்னும் சரியா அமையல. இன்னைக்கு ரோசியோட வீட்டில் இருக்கிற ஃபோனு வேகமாக அடிக்குது. உள்ள இருந்து ஓடி வந்த ரோசி ரிசீவர் எடுத்து ஹலோ அப்படின்னு சொன்னாங்க. ஃபோனில் மறுமுனையில் அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு கணபதி சார் தான், அம்மா ரோசி அங்கிள் பேசுகிறம்மா அப்படின்னு சொன்னாரு. ரோசி உடனே என்னங்க அங்கிள் அப்படின்னு கேட்டா. அதுக்கு அவரு, அம்மா நீயும் அம்மாவும் எங்க கம்பெனி பக்கத்துல இருக்கிற அந்த PM ஹாஸ்பிட்டலுக்கு உடனே வர முடியுமா அப்படின்னு கூப்பிட்டாரு. ரோசி ஒன்றும் புரியாம எதுக்கு அங்கிள் அப்படின்னு கேட்டா. இல்லம்மா நேர்ல வா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டாரு. ரோசிக்கு ஒரே பதட்டம், அப்பாக்கு எதுனா ஆச்சா, என்ன விஷயம் தெரியலையே, அங்கிள் சொல்லாமே கட் பண்ணிட்டாரேன்ட்டு உள்ள போய் அப்பாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றதா என்னன்னு சொல்றது அப்படின்னு யோசிச்சுட்டே அம்மா கிட்ட வேகமா போய், அம்மா அங்கிள் ஹாஸ்பிட்டல் கூப்பிடுறாங்கன்னு சொல்லி அவங்க அம்மாவையும் கூட்டிட்டு வேகமா கதவை பூட்டிட்டு 2 பேருமா ஆட்டோ பிடிச்சி அந்த PM ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. இவங்க ஆட்டோ விட்டு இறங்கக்குள்ளதான் பார்த்தாங்க, வாசல்லையே அங்கிள் நின்றுட்டு இருந்தாரு. கணபதி சாரும் இவங்க 2 பேரையும் உள்ள கூட்டிட்டு போனாரு. அங்க ஒரு ரூம்ல டேவிட் சார் படுத்துட்டு இருந்தார் பெட்ல. பார்த்த உடனே மேரிக்கு மனசு ரொம்ப படபடன்னு ஆயிடுச்சு. என்னங்க என்ன ஆச்சு இவருக்கு அப்படின்னு கணபதியை பார்த்து கேட்டாங்க. அண்ணா அவருக்கு என்ன ஆச்சு நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஒன்னும் ஆகலம்மா, கொஞ்சம் பிபி ஹையாகி மயங்கிட்டான் அப்படின்னு. என்னது மயங்கிட்டாரா அப்படின்னு ரோசியும் மேரியும் பதறிட்டாங்க. இவங்க பேசிட்டு இருக்கக்குள்ளேயே ஒரு 4 டாக்டர்ஸ் குரூப்பா அந்த ரூம்குள்ள நுழைஞ்சாங்க. அந்த சீஃப் டாக்டர் கணபதியை பார்த்து, ஏன்பா அவங்க ஃபேமிலியா இவங்களா அப்படின்னு கேட்டாரு. கணபதி அங்கிளும் எஸ் சார் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த சீஃப் டாக்டர் மேரி அம்மா பக்கமாக பார்த்து, இங்கே பாருங்கம்மா, உங்கள் வீட்டுக்காரு ரொம்ப ஹை பிபி இருக்குது, கொஞ்சம் நீங்கள் அவரை பார்த்து வச்சுக்கணும், ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் டயட்டாக தான் எடுக்கணும், நல்ல வேளை காட்ஸ் கிரேஸ் வேற எந்த மாதிரியும் ஆகலை, ஒரு 2 நாளைக்கு ஹாஸ்பிட்டலே இருக்கட்டுமே அப்படின்னாரு. உடனே மேரி அம்மாவும் தாராளமாக டாக்டர் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே நான் அப்புறம் வந்து பார்க்குறேன்னு டாக்டரு வெளியே கிளம்பிட்டாரு. டாக்டர் கூடயே பின்னாடி போன அந்த டாக்டர்ஸில் ராஜ்குமார் டாக்டரும் ஒருத்தராக இருந்தார். அதை ரோசி பார்த்துட்டு அமைதியாக குனிஞ்சுக்கிட்டா.
கணபதியும் அதை பார்த்துட்டு ரோசியை பார்த்து, ஏம்மா உன்னை பொண்ணு பார்க்க வந்த டாக்டர் மாதிரியே இல்லை அப்படின்னு ரோசியை கேட்டாங்க. காரணம், கணபதிக்கு டேவிட் வீட்டில் நடக்கிற எல்லா விஷயமும் அத்துப்படி. ரோசி ஆமா அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்துட்டா. கொஞ்ச நேரத்துல கணபதியும், சரிம்மா அம்மாவும் நீயும் பார்த்துக்கங்க, உங்களுக்கு எதனா வேணும்னா சொல்லுங்க, நான் வாங்கி கொடுத்துட்டு போறேன் அப்படின்னு கேட்டாரு. இல்லை அங்கிள், நானும் இப்போ கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு போய் என்ன தேவையோ அதெல்லாம் எடுத்துட்டு வந்துடுவேன், நீங்க தாராளமா வீட்டுக்கு போங்க அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ரோசி கணபதிக்கு விடை கொடுத்தா. உடனே அவரும் ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லிட்டு வீட்டுக்கு வேகமாக கிளம்பி போயிட்டாரு. ரோசியும் கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மா கிட்ட, அம்மா நம்ம வர அர்ஜென்ட்ல எதை எதை எப்படி இருக்குதுன்னே பார்க்காம வந்துட்டோம், நான் வீட்டையும் கொஞ்சம் பார்த்துட்டு அப்பாவுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் துணி எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வேகமாக போனா. கம்பெனிலேருந்து அந்த வீடும் பக்கத்தில் தான், அதனால் ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு போனா. போய் வேகமாக போய் கதவு திறக்கும்போது பக்கத்து வீட்டு மாமி ரோசியை பார்த்துட்டாங்க. ஏண்டி அம்மா ரோசி எங்கே போயிட்டீங்க, அம்மா அப்பா எங்க அப்படின்னு கேட்டாங்க. உடனே ரோசி, ஆண்டி அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னதுதான். ஏன் என்னாச்சு உங்க அப்பாக்கு அப்படின்னு கேட்டாங்க. அப்பாக்கு கொஞ்சம் பிபி ஹை ஆயிடுச்சான். ஐயோ பகவானே, எல்லாம் உன்னை பத்தின கவலை தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டாங்க. அவங்க என்னவோ உண்மையை தான் சொன்னாங்க. ஆனா ரோசிக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கதவு வேகமா திறந்துட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு அப்படியே உட்கார்ந்துட்டா. ஓன அழணும் போல இருந்துச்சு. நான் என்ன தப்பு பண்ணேன், ஏன் எனக்கு இவ்வளோ அசிங்கம், நான் ராசி இல்லாதவளை போல எல்லாரும் பார்க்குறாங்களே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அப்பாவோட நினப்பு வரவும் தன்னுடைய கவலையெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு வீட்டுக்கு வேண்டியதெல்லாம் என்னென்ன ஹாஸ்பிட்டலில் எடுத்துகிட்டு போகணுமோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டில் என்னெல்லாம் சரி செய்யலையோ அதெல்லாம் வேலையெல்லாம் பார்த்துட்டு கேஸ் சிலிண்டர்லாம் ஆஃப் பண்ணிட்டு மற்ற காரியம் எதெல்லாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வேகமாக ஹாஸ்பிட்டலை நோக்கி திரும்பவும் வீட்டை பூட்டிக்கிட்டு கிளம்பிட்டா. வீட்டிலேருந்து ரோசி போகிற வழியெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை பற்றியே நினச்சிக்கிட்டே போனா. காலையில் ஹாஸ்பிட்டலில் பார்த்த ராஜ்குமாரும் நினைவில் வந்துட்டு போனார். ஏனோ தெரியல, அப்பா டாக்டர் மாப்பிள்ளையெல்லாம் வேணான்னு அவரை வேண்டான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. இதெல்லாம் ரோசி மனசுல வந்து வந்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ள ஹாஸ்பிட்டலும் வந்துருச்சு. ஆட்டோலேருந்து இறங்கின ரோசி வேகமாக அப்பாவோட ரூமுக்கு போனா. அங்கே அப்பாவும் ராஜ்குமார் டாக்டரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அமைதியா உள்ள போன ரோசி காதுல விழுந்துச்சு.
அப்பா ராஜ்குமார் கையை பிடிச்சிட்டு, தம்பி என்னை மன்னிச்சிடுங்க, டாக்டர்னா எவ்வளோ முக்கியமான ஒரு வேலைன்றத நான் புரிஞ்சுக்கல. உங்க வேலை பிஸியில என் பொண்ணை நீங்க கவனிக்காம விட்டுருவீங்களோன்ற ஒரே எண்ணத்துல தான் உங்களோட வரனை நான் தட்டி கழிச்சேன். ஆண்டவன் எனக்கு சரியான தண்டனை கொடுத்துட்டாரு. தயவு செஞ்சு நீங்க என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவீங்களா அப்படின்னு கேட்டார். ராஜ்குமார், கண்டிப்பா நீங்க முதல்ல நல்லா வீட்டுக்கு போங்க, தெம்பா போங்க, தைரியமா போங்க, உங்க பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னு போங்க, அதுக்கப்புறம் என்ன நான் உங்களை பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை தட்டி கொடுத்துட்டு கிளம்பிட்டார் ராஜ்குமார். போறதுக்கு முன்னாடி ரோசியை ஒரு பார்வை பார்த்துட்டு போயிட்டார். அப்புறம் என்னங்க, ரோசிக்கு கல்யாணங்க. நம்ம வாழ்க்கையில கூட இப்படி சில விடை தெரியாத காரியத்தினால நம்ம போராடிட்டு இருப்போம், குழப்பத்தோடு இருப்போம். ஐயோ வெட்கம் வந்துருமோ அப்படின்னு கலங்கி போயிருக்கீங்களா? யோவேல் 2:27 ஒரு அழகான வசனம் இருக்கு, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. God bless you all.